அன்பர்கள் அனைவருக்கும் திருமூலர் யோக பீடத்தின் நலமோடு கூடிய வாழ்த்துக்கள். தினமொரு யோகம் என்னும் தலைப்பில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது நம்முடைய ஜீரண திறனுக்கும் கலவியல் திறனுக்கும் உள்ள தொடர்பை பற்றியும் அந்த ஜீரணத்தை வலுப்படுத்தக்கூடிய ஆசனங்களை பற்றியும் இன்னைக்கு நாம் பார்க்க போகிறோம். அதாவது நம்ம உடம்புல எந்த அளவுக்கு ஜீரணத்திறன் வலுவாக இருக்கோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து அப்டமன் வந்து பெருக்காது. யாருக்கெல்லாம் அஜீரண பிரச்சனை இருக்கோ அவங்களுக்கெல்லாம் கேஸ் பிரச்சனை இருக்கும். கேஸ் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு வயிறு பருமன் இருக்கும். வயிற்று பருமன் உள்ளவங்களுக்கு ஆண்மையோட எழுச்சி வந்து ரொம்ப பலகீனமாக இருக்கும். யாருக்கெல்லாம் வயிறு பருத்து போயிருக்கோ அவங்களுடைய ஜனனத்துக்கு போதிய இரத்த ஓட்டம் இல்லாமல் அந்த உறுப்பே சுருங்கிரும். அப்போ இதை நாம் சரிப்படுத்தணும் அப்படின்னா நம்ம ஜீரணத்தை எந்த அளவுக்கு வலுப்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு வயிற்றுடைய தொந்தியும் கரையும் ஆண்மை வீரியமும் கூடும். இதற்கு உண்டான ஆசனங்களை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஆசனத்தை தொடர்ந்து ஒரு 20 நாள் வலுவாக பண்ணுங்க, உங்களுக்கு நல்ல அற்புதமான மாற்றம் தெரியும். இந்த ஆசனம் செய்யும் பொழுது ஜீரண சக்தியை அதிகப்படுத்துறதுக்கு துவர்ப்பு கலந்த உணவுகள் கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கோங்க. இந்த துவர்ப்புக்கு வந்து அதாவது பூனைக்காளி வித்து, ஆல வித்து, அரச வித்து இதெல்லாம் கலந்த ஜீவ வித்து சூரணம் அப்படிங்கிற சூரணம் எடுத்துக்கோங்க. அதை தினமும் காலையில் உணவுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் வெண்ணில கலந்து சாப்பிடணும். அப்புறம் இரவு உணவுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் வெண்ணில கலந்து சாப்பிடுங்க. இது உங்களுடைய ஜீரணத்தையும் அதிகப்படுத்தும், அதே நேரத்தில் ஆண்மைக்கு போகக்கூடிய இரத்த ஓட்டத்தையும் அதிகப்படுத்தும். வாழ்த்துக்கள். இப்போ நாம் இந்த ஆசனத்தை எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். இந்த வலது காலை பிடிச்சிக்கோங்க. வலது காலை நல்லா மடித்து பிடிச்சிக்கணும். நல்லா அந்த வயிற்று பகுதி, அதாவது வலது பக்க வயிறை நல்லா நசுக்கி அழுத்துற மாதிரி பிடிக்கணும். இந்த கால் கட்டவரல் மேல் நோக்கி இருக்கணும். இங்கே பாருங்க, ரெடி. இப்போ பாருங்க, இங்கே பாருங்க.
இதில் வந்து தலை இப்படியே தான் இருக்கணும், இடுப்பு மட்டும்தான் அசையணும். 1 2 3 4 5 6 7 8 9 10. தலை இப்படிலாம் போகக்கூடாது, இப்படிலாம் போகக்கூடாது, அப்படிலாம் போகக்கூடாது. தலை இப்படியே தான் இருக்கணும், இடுப்பு மட்டும் 1 இந்த மாதிரி பண்ணணும். புரியுதா? ஆன்சர் பண்ணுங்க. சரி, இது வந்து இந்த தேவையில்லாத ஏப்பம். சிலவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நாள் முழுக்க ஏப்பம் வந்துக்கிட்டே இருக்கும். அவங்களுக்கெல்லாம் அந்த ஆசனம் வந்து ஒரு அற்புதமான ஆசனம். ரெடி? இப்போ ஒரு பக்கத்துக்கு 20 கவுண்டிங் நாம் செய்ய போகிறோம். ரெடி? வலது காலை மடிச்சுக்கோங்க. நல்ல கைகளால் இறுக்கி பிடிங்க. முடிஞ்ச மட்டும் நம்முடைய முகம் மூட்டுக்கு பக்கத்தில் இருக்கணும். இதுதான் starting position. 20 counting. Ready? 1 2 3 4 5 6 7 8. 20 முடித்தவங்க ரிலாக்ஸ் ஆகிக்கலாம். 20 counting. 1 2 3 4 5 6 7. Relax. Ready?
So
ரிலாக்ஸ்.
ரிலாக்ஸ். எல்லாராலையும் 10 கவுண்டிங் செய்ய முடியுதா? ஆன்சர் பண்ணுங்க. ம். ஆ சரி சரி சரி, ஓகே. மற்றவங்களுக்கு முடியுதா? மற்றவங்களுக்கு முடியுதா? சரி. ஆ சரி சரி சரி. முடிஞ்ச வரைக்கும் செய்யுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய கழுத்தில் உள்ள வலி, அதாவது தைராய்டு, பின்னாடி செர்விக்கல், இதுவுமே இதில் சரியாகும். முடிஞ்ச அளவுக்கு செய்யுங்க. ரெடி? ஆப்போசைட் இடது காலை நம்ம இப்போ செய்ய போகிறோம். ரெடி?
So, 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 So So so
வாழ்த்துக்கள். இப்போ நாம் செய்த ஆசனமானது நம்ம ஜீரணத்தை பலப்படுத்தி ஆண்மை வீரியத்திற்கான அற்புதமான ஆசனங்கள். இந்த மாதிரி நமது ஆண்மை பலகீனத்திற்கான ஆண்மை பலகீனத்தை ஆண்மை வீரியமாக மாற்றக்கூடிய களவியல் யோக ஆசன பயிற்சியானது ஆன்லைன் வகுப்பாக நமது வைத்தியசாலையில் வரக்கூடிய ஜனவரி மாதம் 20ஆம் தேதியிலிருந்து 25ஆம் தேதி வரைக்கும் சிறப்பு வகுப்பு நடைபெற இருக்கு. இது முழுக்க முழுக்க ஆன்லைன் வகுப்பு தான். இதை நீங்கள் வீட்டில் இருந்தே கற்றுக்கிடலாம். இந்த 5 தினங்கள் சிறப்பு ஆன்லைன் வகுப்பு இருக்கு. அன்பர்கள் அனைவரையும் கலந்து கொள்ள அன்போடு அழைக்கிறோம். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.